அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சசிகலா தலைமையையே விரும்புகிறேன். செல்லூர் ராஜூ. செல்லூர் ராஜூ அவர்களோடு அதிமுக தொண்டர் ஒருவர் பேசிய ஆடியோ வெளியாகி பெரும் சர்ச்சையாகி உள்ளது. இந்த ஆடியோ வெளியாகி 2 ஆண்டு காலம் ஆகிறது என்று கூறப்பட்டாலும் கூட அது சமீபத்தில் வெளியிடப்பட்டு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. அதில் அதிமுக தொண்டர் ஒருவர் செல்லூர் ராஜுவிடம் தென் தமிழகத்தில், அதிலும் குறிப்பாக மதுரையில் அதிமுக என்றால் அது செல்லூர் ராஜூ என்ற நீங்கள்தான். அதிமுகவில் உங்களை மீறி மதுரையில் எதுவும் செய்ய முடியாது. இதுபோன்ற சூழ்நிலையில் சின்னம்மா சசிகலா அவர்களை அதிமுகவிலிருந்து நீக்கிவிட்டார்கள். தொடர்ந்து அதிமுகவில் சேர்க்க மறுத்து வருகிறார்கள். நீங்கள் எல்லாம் இருந்தும் கூட சசிகலா போன்றோர்களை அதிமுகவில் இணைக்க முடியாமல் உள்ளது என்று ஆதங்கப்பட்டு கேட்பது போன்றும், அதற்கு செல்லூர் ராஜூ அவர்கள் நாங்களும் இதைத்தான் விரும்புகிறோம், மிக விரைவில் அதை செய்வோம், அதற்கான பணிகளில்தான் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறோம் என்று கூறியதாகவும், அதற்கு மீண்டும் தொண்டர் அவர்கள் காலம் கைமீறி போய்விடக்கூடாது, இந்த இணைப்பு என்பது மிக விரைவில் நடைபெற வேண்டும் என்று கூறுவதாகவும், மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் எப்பொழுது வந்தவர், சசிகலா அவர்களால் முதலமைச்சராக்கப்பட்டவர் எடப்பாடி பழனிச்சாமி, அதிலும் குறிப்பாக சசிகலா அவர்களால் ஆரம்பத்தில் செங்கோட்டையனே தேர்வு செய்யப்பட்டார். செங்கோட்டையன் அவர்களுக்கு முதலமைச்சராவதற்கு தேவையான செலவுகளை செய்ய முடியாததால் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. பதவி பெறும் பொழுது எப்படி இருந்தார், தற்பொழுது எப்படி இருக்கிறார்? சசிகலா முடிந்து போன கதை, அவரை அதிமுகவில் சேர்க்கவே முடியாது என பிடிவாதமாக பேசி வருகிறார். இவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டு நீங்கள் அமைதியாக இருக்கின்றீர்கள் என்று கேட்டதற்கு, அப்படியெல்லாம் அல்ல, ஒரே அடியாக எதையும் செய்ய முடியாது, முறையாகத்தான் படிப்படியாகத்தான் அதிமுகவிற்குள் கொண்டு வர முடியும். இதற்காக நாமும் அதிமுகவை இழந்துவிடக்கூடாது, அது முறைப்படி நடக்கும் என்று பதிலளித்துள்ளார். மேலும் சிவி சண்முகம், ஜெயக்குமார் போன்றோர்கள் யார்? அவர்கள் அதிமுகவிற்கு எப்பொழுது வந்தவர்கள்? அவர்களெல்லாம் சசிகலா அவர்களை தவறாக பேசுகிறார்கள். ஒரு காலத்தில் சசிகலா அவர்களை முழுமையாக ஆதரித்து பேசியவர்களும் இவர்கள்தான். இன்று சசிகலா அவர்களை கடுமையாக எதிர்ப்பவர்களும் இவர்கள்தான். இவர்களெல்லாம் அதிமுகவின் தலைவர்களா?
அதிமுகவின் தலைவர் யார்தான், அல்லது இவர்களை பின்னால் இருந்து எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இயக்குகிறாரா என்ற கேள்விக்கு ஜெயக்குமார் அவர்களை பற்றி தெரியும், அவர் நிர்வாகிகளிடம் எப்படி பேசி வந்தார் என்பது பற்றியும் தெரியும், ஜெயக்குமார் அதிமுகவில் என்ன நிலையில் இருந்தார் என்பது பற்றியும் தெரியும். அவர்களெல்லாம் அதிமுகவை வழிநடத்த யார், ஜெயக்குமார் எல்லாம் ஒன்றும் இல்லை என்று கூறுவது போன்ற ஆடியோவும் வெளியாகியுள்ளது. மேலும் தென் தமிழகத்தில் சசிகலா அவர்களைத்தான் மக்கள் விரும்புகிறார்கள். குறிப்பாக அதிமுக தொண்டர்கள் தென் தமிழகத்தில் சசிகலா அவர்களைத்தான் ஏற்பார்கள். இது அனைவருக்கும் தெரியும். நாம் ஒரே அடியாக சசிகலா அவர்களை கொண்டு வந்துவிட முடியாது. நமது பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் கூட சசிகலாவுக்கு எதிராகவும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு ஆதரவாகவும் இருந்து வருகிறார்கள். நாம் அவர்களையெல்லாம் கடந்துதான் போக வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர்களை நாம் மாற்ற வேண்டும் என்று கூறுவது போன்றும், மேலும் தென் தமிழகத்தில் தற்பொழுது சசிகலா மற்றும் ஒபிஎஸ் அவர்களுக்கு எதிரான மனநிலையில் இருப்பவர்கள் 2 பேர் மட்டுமே என்று கூறப்படுகிறது. ஒன்று ஆர்.பி. உதயகுமார். இவர் அதிமுக கட்சியினுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருந்து வருகிறார். இந்த பதவி ஒபிஎஸ் அவர்கள் அலங்கரித்த பதவி. இந்த பதவியை எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் ஆர்.பி. உதயகுமாருக்கு கொடுத்தார். வேறு எவருக்கும் கொடுக்காமல் ஆர்.பி. உதயகுமாருக்கு கொடுத்ததற்கான காரணம் என்னவெனில், ஆர்.பி. உதயகுமார் ஏற்கனவே ஓபிஎஸோடு பல கருத்துக்களில் முரண்பட்டு நின்றவர். எனவே இவருக்கு கொடுத்தால் தொடர்ந்து ஓபிஎஸ்ஐ எதிர்த்து வருவார், நமக்கு நன்மையாக முடியும், நமது ஆதரவாளர்களை ஒருங்கிணைத்தது போன்றும் இருக்கும் என்பதனால்தான் அவருக்கு கொடுத்தார். இதேபோன்று மற்றொருவர் திண்டுக்கல் சீனிவாசன். திண்டுக்கல் சீனிவாசன் தற்பொழுது அதிமுகவினுடைய பொருளாளராக பதவி வகித்து வருகிறார். அதிமுகவினுடைய பொருளாளராக நீண்ட காலமாக பதவி வகித்தவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களே. செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராகவும் கட்சியினுடைய பொதுச் செயலாளராகவும் இருந்தபோது இரண்டாவது இடத்தில் அதிமுகவின் பொருளாளராக இருந்தவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களே. அந்த பதவியும் திண்டுக்கல் சீனிவாசனிடம் உள்ளது. ஒபிஎஸ் அவர்கள் கட்சிக்குள் வந்தால் இந்த இரு பதவிகளையும் மீண்டும் இவர்கள் இழக்க நேரிடும். எனவேதான் இவர்கள் இருவரும் ஒபிஎஸ், சசிகலா போன்றவர்களை தொடர்ந்து எதிர்த்து வருகிறார்கள். மேலும் சசிகலா அவர்கள் கட்சியை கைப்பற்றிய போது, ஆட்சி அமைக்க முற்பட்ட போதும் ஒபிஎஸ் தர்ம யுத்தம் தொடங்கினார். அந்த தர்ம யுத்தத்தின் பொழுது ஒபிஎஸ் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். ஒபிஎஸ் வகித்து வந்த பொருளாளர் பதவி திண்டுக்கல் சீனிவாசனிடம் அளிக்கப்பட்டது. இது சசிகலா காலத்திலேயே நிகழ்ந்தது. பின்பு ஒபிஎஸ் அதிமுகவில் இணைக்கப்பட்டவுடன் மீண்டும் ஒபிஎஸ் வகித்து வந்த பொருளாளர் பதவி அவரிடமே வழங்கப்பட்டது. மேலும் ஒருங்கிணைப்பாளர் பதவியும் அவருக்கு வழங்கப்பட்டது.
தற்பொழுது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவுடன் மீண்டும் அவரிடம் இருந்த பொருளாளர் பதவி திண்டுக்கல் சீனிவாசனிடமே வழங்கப்பட்டுவிட்டது. எனவே திண்டுக்கல் சீனிவாசனும் ஆர்.பி. உதயகுமார் போன்றோர்கள் ஒபிஎஸ் அதிமுகவிற்குள் வருவதை கடுமையாக எதிர்த்து வருகிறார்கள். ஒபிஎஸ் அதிமுகவிற்குள் வந்தால் இவர்களினுடைய பதவி பறிபோகும். தங்களது பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக இவர்கள் பாடுபடுகிறார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கட்சி அழிந்தாலும் பரவாயில்லை, தான் பொதுச் செயலாளர், தான் நினைத்ததுதான் கட்சி, கட்சி எனது கட்டுப்பாட்டில்தான் இருக்க வேண்டும் என்று கருதுகிறார். வேறு எவரையும் கட்சிக்குள் கொண்டு வரவும் அவர் விரும்பவில்லை. கட்சி அழிந்தால் கூட பரவாயில்லை என்ற மனநிலையில்தான் அவர் தற்பொழுது செயல்பட்டு வருகிறார். அதே போன்ற ஒரு சுயநலத்தோடு தான் இன்று தென் தமிழகத்தில் உள்ள மிக முக்கிய நிர்வாகிகளான ஆர்.பி. உதயகுமார் மற்றும் திண்டுக்கல் சீனிவாசன் போன்றோர்கள் உள்ளார்கள். ஒரு காலத்தில் ஒபிஎஸ் அவர்களை செல்லூர் ராஜூ, கடம்பூர் ராஜு, நத்தம் விஸ்வநாதன் போன்றோர்களும் எதிர்த்துத்தான் வந்தார்கள். தற்பொழுது தென் தமிழகத்தில் உள்ள அரசியலை உணர்ந்து இவர்கள் அனைவரும் ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களை இணைக்க வேண்டும் என்று தங்களது கருத்தை கூறி வருகிறார்கள். மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கும் இந்த கருத்தை வலியுறுத்தி வருகிறார்கள். ஆனால் தென் தமிழகத்தில் இருக்கின்ற இவர்கள் இருவர் மட்டும்தான் ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்கள் அதிமுகவிற்குள் வரக்கூடாது என்ற மனநிலையில் உள்ளார்கள். நன்றி.